ஆற்றின் நடுவே அமைந்திருக்கும் ஆச்சரிய சிவன் கோவில்.
அம்பாள் பார்வதி தேவி வந்து மண்டியிட்டு சுவாமியை வழிபட்டதா ஒரு ஐதீகம். அந்த அம்பாளோட மண்டியிட்ட அடையாளம் தான் இது.
தேர் செல்வதற்காக இறந்த மகளை உயிரோடு எழுப்பி அமர வைத்த சித்தர்.
சிவபாதம் அடைஞ்ச ஒரு பெண்ணை தன்னுடைய குழந்தைய திரும்பவும் அவர் உட்கார வைக்கிறார். தேர் போகணும் உடனே சொல்லுங்கன்னு சொன்னாரு. திரும்பவும் சொல்றாரு, அம்மா நீ போய் படுத்துக்கணும். உடனே திரும்ப அந்த அம்மா போய் படுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி தன்னுடைய யோக சக்தியினால உயிர் கொடுக்கிறார்.
சிவலிங்கத்தை எடுத்தபோது மகானின் தலை தெரிந்த அதிசயம்.
பழைய லிங்கத்தை எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா சுவாமியோட தலை சிரசத்தை முப்பது முப்பத்தைந்து வருடங்களுக்கு அப்புறமும் சுவாமியோட தர சிரசத்தை அன்னைக்கு சிஷ்யாள் பார்த்துருக்காங்க.
ஆச்சரியப்படுத்தும் ஆன்மீக பின்னணிகள்.
Marmam நாளை மாலை நான்கு முப்பது மணிக்கு காணத் தவறாதீர்கள்.